Hi friends, welcome to Mahitha vlogs. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஹேர் பேக் தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இது எப்படி யூஸ் பண்ணணும், இதை எப்படி செய்யணும், இதோட என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத ஃபுல்லாகவே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இதுக்கு நான் எடுத்துக்கிறது வந்து கற்றாழை. கற்றாழை வந்து உடல் சூட்டை தணிக்கும். நமக்கு அதிகமாகவே உடலில் வந்து ஹீட் இருந்துச்சு அப்படின்னாலே ஃபஸ்ட்டு முடி கொட்டும். அதனால் கற்றாழை தான் எடுத்துக்கிட்டேன். நான் வந்து மேரேஜ்க்கு முன்னாடி அதிகமாக யூஸ் பண்ண ஒரு ஹேர் பேக்குனா இதை தான் சொல்லலாம். நிறையவே யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பாப்பா பிறந்ததுக்கப்புறம் கொஞ்சம் வந்து ஒத்துக்கல, ஓவர் குளிர்ச்சியாக இருக்கிறனால அதிகமாக சளி பிடிச்சிச்சா, அதனால் அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தேன். நிறைய பேர் எனக்கு ஹேர் ஃபால் ஆகிட்டே இருக்குது, அது ஸ்டாப் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு எனக்கு இந்த ஹேர் பேக் தான் ஞாபகம் வந்துச்சு. சரி, இதையே ஷேர் பண்ணலாம். இது ஒரு பெஸ்ட்டு ஹேர் பேக் வந்து ஹேர் ஃபாலை கம்மி பண்ணும். கண்டிப்பாகவே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்துக்கு 2 தடவை இல்லை ஒரு தடவை தொடர்ந்து ஒரு 3 மாதம் இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணிங்கனாலே உங்களோட முடி உதிர்வை வந்து நல்லாவே கம்மி பண்ணும். ஃபஸ்ட்டு கற்றாழை ஒரு 2-3 பீஸ் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒத்துக்குச்சு அப்படின்னா நிறையா எடுத்துக்கலாம். இல்லை சிஸ்டர் எனக்கு வந்து கற்றாழை ஒத்துக்காது அப்படின்னா 2 பீஸ் இல்லைன்னா 1 பீஸ், அதுக்கு மேலே எடுத்துக்காதீங்க. எனக்கு வந்து இப்போ ஒத்துக்க மாட்டேங்குது. இதுக்கு முன்னாடி நிறையவே கற்றாழை தேய்ச்சிருக்கேன். இப்போ ஒத்துக்காதனால நான் ஒரு 3 பீஸ் தான் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் முட்டையில் அவ்வளோ சத்து இருக்குது முடிக்கு. மஞ்சள் கருவோடு சேர்த்துக்கோங்க, சூப்பர் பெனிஃபிட் உங்களுக்கு. அப்புறம் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நான் அரைச்ச மாதிரி நல்லாவே அரைச்சிட்டு, அப்புறம் நல்லா நம்ம என்ன ஹேர் ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணீங்களோ அந்த ஹேர் ஆயிலை முடியில் நல்லா தேய்ச்சிக்கிட்டு, இந்த மாதிரி எப்போதுமே நம்ம ஹேர் ஆயில் தேய்க்கிறதா இருந்தாலும் தலை சீவுறதா இருந்தாலும் இந்த மாதிரி 2 பக்கம் வகுடு எடுத்து நல்லா எண்ணெய் தேய்ச்சிக்கணும். எப்போதுமே ஒன்று ஞாபகம் வச்சுங்க, எந்த ஹேர் பேக் போட்டாலும் நிறைய ஹேர் ஆயில் தேய்ச்சிட்டு தான் ஹேர் பேக் போடணும். அப்படி ஹேர் ஆயில் இல்லாமல் வெறும் தலையில் வந்து காஞ்சி போயிருக்கும்ல, எண்ணெயே இல்லாமல் அந்த மாதிரி போட்டிங்கன்னா நமக்கு டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் வரும். அதனால் நல்லா எண்ணெய் தேய்ச்சிக்கணும். நான் யூஸ் பண்ணுற ஹோம்மேட் ஹேர் ஆயில் தான் வந்து நான் தேய்ச்சிக்கிட்டேன். நல்லா தேய்ச்சிட்டு அப்புறம் சிக்கு எடுத்துக்கிட்டேன். சிக்கு எடுக்கும் போது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, அதிக முடி வந்து கொட்டக்கூடாது அப்படின்னா ஃபஸ்ட்டு பொறுமையாக சிக்கு எடுக்கணும். கீழேருந்து மேலே சிக்கு எடுங்க. எடுத்தோன்னே மேலேருந்து வரட்டு வரட்டு அப்படின்னு இழுத்தாலும் ஃபஸ்ட்டு நிறையவே முடி கொட்டும். அதிகமாக முடியை வந்து இந்த விரித்து போட்டுக்கிட்டே இருக்கிறது அந்த மாதிரி பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவு தலையை நல்லாவே பின்னி போட்டு வச்சுக்கோங்க. நிறைய பேர் எப்படி சிஸ்டர் நீங்கள் இவ்வளோ அழகாக ஹேர் க்ரோத் பண்ணுறீங்க, மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்க. நான் கொஞ்சம் அதிகமாகவே என் முடி மேலே கேரிங் எடுத்துப்பேன். அதிகமாக முடியை வந்து கேர் பண்ணி பார்த்துப்பேன். அதிகமாக விரித்து போட மாட்டேன், பின்னி மடக்கியே தான் வச்சுருப்பேன். எனக்கு வந்து முடி கொஞ்சம் வளர்க்குறது பிடிக்கும். அதனால் முடி மேலே கொஞ்சம் அதிக கேர் பண்ணி பார்த்துப்பேன், அவ்வளோதான். இப்போ வந்து எனக்கு இவ்வளோ தான் முடி கொட்டுது. இப்போ எனக்கு எந்த ஹேர் ஃபாலுமே இல்லை.
நல்லாவே முடி க்ரோத் ஆகிட்டு இருக்கு. இந்த ஹேர் பேக் வந்து முடி அதிக ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த ஹேர் பேக். உங்களுக்காக தான் நானும் இதை போடுறேன். அதனால் இந்த மாதிரி அரைச்சிட்டு ரெண்டு பக்கம் செக்கெடுத்து நல்லா தேய்ச்சி வச்சிடணும். எனக்கு கற்றாழை வந்து கொஞ்சம் நல்லாவே அரைப்படலை, முழுசு முழுசாகவே இருந்துச்சு. அதனால் அதை நல்லா நான் நசுக்கி விட்டு தேய்ச்சிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வேர்லேருந்து தேய்க்க ஆரம்பிக்கணும், மேலேருந்து கீழே. அதிக முடியோட வேர் பகுதியிலேருந்து நுனி வரைக்கும் இந்த ஹேர் பேக் வந்து நல்லா அப்ளை பண்ணி ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் நான் வச்சுருந்தேன். நீங்கள் ஒரு 20 நிமிஷம் வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். நான் வந்து டக்குன்னு ஹேர் வாஷ் பண்ணிட்டேன். ஹேர் வாஷ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு சுடு தண்ணியில் வந்து ஹேர் வாஷ் பண்ணாதீங்க, நார்மல் வாட்டரில் வந்து ஹேர் வாஷ் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து முட்டை தேய்ச்சிருக்கறனால சுடு தண்ணியில் ஹேர் வாஷ் பண்ணால் அது போயிட்டு நல்லா அந்த ஸ்மெல் வந்து அப்படியே இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் போகாது. அதனால் நார்மல் வாட்டரில் ஹேர் வாஷ் பண்ணிக்கிங்க. நான் நல்லாவே இதில் வந்து வீடியோவில் காமிக்க முடியல, ஏன்னா என்னால் கிண்ணத்தையும் பிடிச்சிட்டு என்னால் தேய்க்க முடியலையா. அதனால் வந்து நான் வீடியோவை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லாவே நான் தேய்ச்சிட்டேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நான் ஃபுல்லாக தேய்ச்சிட்டு. எனக்கு வந்து 2 முட்டை பத்தலை. நான் 2 முட்டை, ஏன்னா ஹேர் கட் பண்ணியிருக்கோம் போதும்னு நினச்சேன். பட் எனக்கு முட்டை பத்தலை. உங்கள் முடிக்கு தேவையான அளவு நீங்கள் முட்டை எடுத்துக்கோங்க. எனக்கு 2 முட்டை போதும்னு நினச்சேன், அதுவே பத்தலை. சரி, நெக்ஸ்ட் டைம் வந்து நான் நல்லாவே காமிக்கிறேன். அப்புறம் இந்த நான் போடுற மாதிரி 2 பக்கமும் ஒரு கொண்டை போட்டுக்கோங்க, அதுதான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கொண்டையை போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நான் வச்சுருந்தேன், 15 நிமிஷம் நான் வச்சுருந்தேன். நீங்கள் ஒரு எவ்வளோ நேரம் வைக்க முடியுமோ வச்சிங்க. நான் அரை மணி நேரத்தை தாண்ட வேண்டாம். என்ன இந்த ஹேர் பேக் போடுறப்ப அங்கங்கே முட்டை தெரித்து ரூமே நாசி ஆகிடும். இப்போ நான் அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். என் ஹஸ்பண்ட் வரதுக்காட்டி 2 பக்கமும் கொண்டையை போட்டுட்டு வேகமாக வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டேன். முடி பார்க்கவே பயங்கர சாஃப்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப நாளுக்கு அப்புறம் முடி ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ஹேர் பேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி தொடர்ந்து ஒரு 3 மாதம் வாரத்துக்கு ஒரு 2 நாள் இல்லை ஒரு தடவை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் என் முடியை பார்க்க செம்ம சூப்பராக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி